இப்போது கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாக இருக்கின்ற அதே நேரம் அங்கு அனர்த்த எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இன்னும் ஒரு அனர்த்தம் பதிவாகி இருக்கின்ற ஒரு தகவலும் எங்கள் கைவசம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தொலுவ பிரதேசத்திற்குட்பட்ட பல பகுதிகளில் மண் சரிவினால் பல வீடுகள் பாதிப்படைந்திருப்பதாகவும் இந்த இடத்திற்கு கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஃபஷ்மின் ஷெரீப் நேரடியாக சென்று பார்வையிட்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் எங்கள் கைவசம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கண்டி மாவட்டத்தின் பேராதனை பகுதி, பேராதனை பல்கலைக்கழக வளாகத்திற்குட்பட்ட பகுதி வெள்ள நீரில் காட்சியளிப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஒரு சில விடுதிகளில் இருக்கின்ற மாணவர்கள் கூட அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் வேறொரு விடுதிக்கு. எனவே கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அபாயமிக்க பகுதியாகத்தான், மாவட்டமாகத்தான் தொடர்ந்தும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வெள்ள அனர்த்தம், அதே போல் மண்சரிவு அனர்த்தம் போன்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக உங்களுடைய பயணங்களையும் உங்களுடைய இருப்பிடங்களையும் சுற்றி, குறிப்பாக மலையக பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள், நீங்கள் இருக்கின்ற இடத்தில் நிலம் தாழிறங்குகிறதா அல்லது சுவர்களில் வெடிப்பு ஏற்படுகிறதா, மண் சரிவு அனர்த்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பதை பற்றி கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்கள். நிதானமாக இருங்கள், கவனமாக இருங்கள், உங்களுடைய பயணங்களை பாதுகாப்பாக மேற்கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கின்ற இடங்களில் உங்களுடைய இருப்பிடத்தில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா என்பதையும் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். நிறைய அனர்த்தங்கள் இப்படியான கவன இனம் காரணமாகவும் நிகழ்ந்திருக்கின்றன. முன்கூட்டியே அந்த இடத்தில் அனர்த்தங்கள் ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டாலும் கூட எங்களுடைய கவன ஈனம் காரணமாக அந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்து இன்றளவிலும் பல மண் சரிவு அனர்த்தங்களை நாங்கள் மலையக பகுதிகளில் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக பதுளை மாவட்டம் அதிகமாக இந்த மண் சரிவு அனர்த்தத்திற்கு உள்ளான மாவட்டமாக பதிவாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக காலநிலை சீர்கேடு தொடர்பான கள நிலவரங்களை உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கின்றோம்.